வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளவங்க எல்லாருக்கும் மத்தியான வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இந்த வீடியோ வந்துட்டு நேத்திக்கு முந்தின நாள் சாயங்காலம் ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு 5 மணி போல் இருக்கும். அப்போ எடுத்த வீடியோ. துணி கொஞ்சம் துவைக்காமல் இருக்கே, அதை துவைச்சிட்டு குளிச்சுட்டு வரலாமே அப்படின்னு சொல்லிட்டு மேலே போனேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மல்லிப்பூ செடி ஒன்று பதியம் போட்டு வச்சோம் இல்லைங்களா, அது ரொம்ப நாளாக தள்ளி தள்ளி போகுது நடாமல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செடியை இன்றைக்கி நட்டுறலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டோம். இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர் எதை போட்டால் வரவே இல்லை. இதில் சிகப்பு தண்டுக்கீரை நல்லாவே வந்திருக்கு. அதனால் இந்த காலிஃப்ளவர் தொட்டி, இந்த தொட்டியில் அந்த செடியை மல்லிப்பூ செடியை வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கூடவே சின்னதாக ஒரு குட்டி கதையும் சொல்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோவை பார்க்குறவங்களா இருந்தால் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு அப்புறமா வீடியோவை பாருங்கள். இந்த மல்லிப்பூ செடி தாங்க நம்ம பதியம் போட்டிருக்கோம். இது வந்துட்டு நல்லா பெருசு பெருசாக இருக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் இதில் நிறைய மொக்கு வைக்கவும் ஸ்டார்ட் ஆகிடுச்சி. நான் கட் பண்ணி விடும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளையை மட்டும் சாய்ச்சி ஒரு டப்பாயில் ஹோல்ஸ் போட்டு அதில் கொஞ்சம் மண்ணை கொட்டி அந்த கணு இருக்கு இல்லைங்களா, அந்த கணு பகுதி வந்து அந்த மண்ணுக்குள்ளார போகிற மாதிரி ஊனி விட்டு வச்சுருந்தேன். இந்த மாதிரி இருந்தால் அதில் வந்து வேர் இறங்கும். வேர் இறங்குனதுக்கப்புறம் நம்ம எடுத்து தனியாக அதை நட்டோம்னா நல்லா துளிர் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிளை தான் அது. இப்போ இந்த கிளையை நம்ம கட் பண்ணி எடுத்து தனியாக நட போகிறோம். இதுதான் நான் பதியம் போட்டு வச்சுருக்க மல்லிப்பூ செடி. கட் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைட்டாக இருந்தது. அந்த வேர் வந்துட்டு ஆடி வேர் எடுத்துக்கிச்சிங்க நான் கட் பண்ணுறதுக்குள்ளார. இந்த பாருங்க, நான் கட் பண்ணிட்டேன். இப்போ எடுக்கும்போது இந்த வேர் வந்துட்டு வெளியில் வந்துடுச்சு. ஆனால் வேர் விட்டு இருக்குங்க, பாருங்களேன், வேர் விட்டுருக்கு. இப்போ இதை நம்ம நட்டோம்னா கண்டிப்பாக நல்லா துளுத்து வரும் அப்படின்னு நம்புகிறேன். காலையில் நட்டோம்னா எப்படியா இருந்தாலும் வெயிலுக்கு வாடி போகும். நம்ம சாயங்கால டைமில் நட்டோம்னா நல்லா துளுத்து வரும் அப்படிங்கிறதுனால தான் இப்போ சாயங்கால டைமில் நட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வேர் பாருங்கள் எப்படி துளுத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கெட்டில் தான் இப்போ நம்ம இதை நட போகிறோம். நம்ம செடி நட்டுட்டே கதையும் கேட்டுடலாமா? ஒரு குடுகுடுப்புக்காரன் என்ன பண்ணானா, அவன் எப்பயும் குறி சொல்லுவான் இல்லையா, அந்த மாதிரி மாமூலாக ஒவ்வொரு ஊருக்காக போயிட்டு சொல்லுவான் இல்லையா, அந்த மாதிரி குடுகுடுப்புக்காரன் குறி சொல்லிட்டு போனானா. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டில் ஒரு அம்மா குழந்த 2 பேர் இருந்தாங்களாம். அந்த வீட்டில் போயிட்டு நின்று அந்த குடுகுடுப்புக்காரன் சொன்னானா, இந்த வீட்டில் இருக்க குழந்தைக்கு உயிர் போகிற ஆபத்து, இன்னும் 3 நாளைக்குள்ளார நீ என்ன பண்ணாலும் அந்த குழந்தையுடைய உயிர் போகும், அதுதான் அந்த குழந்தை வாங்கின வரம் அப்படின்னு சொல்லிட்டு போனானாம். இதை கேட்ட அந்த தாய் ரொம்பவே பதட்டத்தோட என்ன பண்ணுறது, நம்ம குழந்தையுடைய உயிரை எப்படியாச்சும் நம்ம காப்பாற்றி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணி ஏதேதோ யோசிச்சாலாமா. அப்போ தான் அந்த தாய்க்கு ஒரு சிந்தனை வந்ததா, நம்மளுடைய குழந்தைக்கு 3 நாள் தானே கெடு வச்சிருக்கான் அந்த குடுகுடுப்புக்காரன், இந்த 3 நாளைக்கு நம்ம குழந்தைய எங்கேயுமே அனுப்பாமல் ஒரு பொட்டிக்குள்ளே வச்சாச்சு பூட்டி நம்மளுடைய குழந்தைய உயிரை காப்பாற்றணும் அப்படின்னு முடிவு பண்ணி ஒரு பொட்டிக்குள்ளார அந்த குழந்தைய வச்சு பூட்டிட்டாலாமா. அந்த பொட்டிக்குள்ளார நல்லா ஃப்ரீயாக காற்று வர மாதிரி பொட்டிக்குள்ளே சுற்றி ஓட்டை போட்டு நல்லா ஃப்ரீயாக காற்று வர மாதிரி விட்டு, அதுக்கப்புறம் அந்த குழந்தைய அதுக்குள்ளார விட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை சாமி கிட்ட வச்சு பூஜை பண்ணி, உனக்கு கேராக இருந்தால் இந்த எலுமிச்சம்பழத்தை மூந்துக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு கூடவே அந்த எலுமிச்சம்பழத்தையும் வச்சாலாம். இப்படியே 2 நாள் தாண்டிடுச்சாமா அந்த குழந்தையுடைய உயிர். இப்போ 3வது நாள். இந்த 3வது நாள் ஆக பார்த்து அந்த குழந்தைக்கு என்னமோ ஒரு மாதிரி தலை சுத்தலாக இருந்ததாமா. அப்போதான் அந்த குழந்தை நினைச்சதாமா, அம்மா சொன்னாங்க இந்த எலுமிச்சம்பழத்தை ஒரு மாதிரி கேராக இருந்தால் மூந்துக்க சொல்லி, நம்ம இப்போ அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து மூந்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து மூந்ததாமா. 3 நாளாக பெட்டிக்குள்ளே இருந்த அந்த குழந்தைக்கு இந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து மூந்ததும் அதுவே பாய்சனாக மாறிடுச்சான். அந்த எலுமிச்சம்பழத்தை மூந்த அந்த குழந்தைக்கு உடனே மூச்சு திணறல் ஏற்பட்டு அடுத்த நிமிஷமே உயிர் பிரிஞ்சிடுச்சான். விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த விதியில் நீ மதியால் வென்று வருவ அப்படின்னு எழுதியிருந்தா மட்டுமே நீ மதியால் வென்று வருவ. யாருக்கு தான் இங்கே மூளை இல்லை? எல்லாருமே இங்கே திறமைசாலி தானே. ஆனால் அவன் அவன் விதியில் என்ன விதிச்சிருக்கோ அதுதானே இங்கே நடக்குது. கோயில் குளமாக சுற்றி வந்தால் நமக்கு நல்லதாக நடக்கும், நம்ம நல்லதாக செஞ்சால் நமக்கு புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் இங்கே சுற்றுறாங்க. ஆனால் உன்னுடைய விதியை யாராலும் மாற்ற முடியாது, உன்னுடைய விதியில் என்ன எழுதியிருக்கோ அதுதான் இங்கே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விதி தானே ஜெயிச்சு வருது. போகிற உயிரை பொட்டிக்குள்ளே வச்சு பூட்டனா போகாது அப்படின்னு சொல்லிட்டு பொட்டிக்குள்ளே வச்சு பூட்டி கூடவே மந்திரிச்ச எலுமிச்சம்பழத்தையும் கொடுத்த அந்த தாய். ஆனால் என்ன ஆச்சு? அந்த பழமே இங்கே விஷமாக மாறிடுச்சான். எல்லாம் விதிப்படி தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கால் மேலே கால் போட்டு படுத்துட்டு இருக்காதீங்க, அப்புறம் வயிற்றுக்கு சோறு கிடைக்காது. இது கதை. இந்த கதையை கேட்டுட்டு எழுந்திரிச்சு இருக்கிற வேலையை பாருங்கள், அப்போ தான் வயிறு நிறைய சோறு சாப்பிட முடியும். கதை சொல்லிகிட்டே இப்போ நம்ம மல்லிப்பூ செடியை நட்டு முடிச்சிட்டோம். என்னுடைய கதை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மல்லிப்பூ செடி ஒவ்வொரு நாளும் எப்படி துளுத்து வருது என்ன ஏதுங்கிறத நம்ம கண்டினியூவாக அடுத்தடுத்து வீடியோவில் பார்ப்போம். நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பதியம் போட்டு செடி நட்டிருக்கேன். இதே மாதிரி முல்லைப்பூ செடியும் கண்டிப்பாக நடணும். நம்ம திராட்சை கொடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளையை கட் பண்ணி நான் பதியம் போட்டேன் இல்லைங்களா, அதுவுமே பாருங்கள் நல்லா துளிர் வருது. நான் வந்துட்டு திராட்சை செடியை எப்படி கட் பண்ணி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு நெட்டில் பார்த்தேன் இல்லைங்களா. அப்போ வந்துட்டு திராட்சை செடியோடைய கிளையை வந்துட்டு நம்ம இந்த மாதிரி பதியம் போட்டோம்னா நல்லா துளுத்து வரும், அதுவே நல்லா வலுவாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதனால் ஒரு கிளையை மட்டும் கட் பண்ணி இந்த பாட்டில் வந்துட்டு வச்சுருந்தேன். இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிழல் காற்ற மாதிரியும் வச்சுருக்கேன். இப்போ நல்லா அது துளுத்து வருது. இதுவும் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து வீடியோவில் பார்ப்போம்.